சொந்தமா ஒரு பழக்கடை வச்சு நடத்துபவர் தான் ரவி. இவங்களுக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. அப்பா அம்மா ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு தான் வந்து சொந்தமா ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கும் போதுதான் இந்த பழக்கடை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வழியை காட்டுச்சு. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு போனாலும் போக போக இதுல இருந்தே நல்ல வருமானம் பார்த்தீங்கன்னா வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. வெளியிடங்களுக்கு போய் விற்கிறதும் அதுக்கப்புறமா தொடர்ந்தாப்புல கஸ்டமர் வரதும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி அறிமுகமான ஒரு கஸ்டமர் தான் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி. அவங்க உண்மையிலுமே பார்க்கறதுக்கு ரொம்ப முகலட்சணமா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நல்ல விதமா பேசுவாங்க. முக்கியமா நம்ம கஸ்தூரி வந்து ரவி கிட்ட ரொம்ப நல்லாவே அன்பா பேசுவாங்க. அவங்க கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். அப்பப்பைக்கு கடைக்கு வருவாங்க, போவாங்க. அப்பப்பைக்கு காய்கறியும் பார்த்தீங்கன்னா நம்ம ரவி கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவின்னு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம ரவி கிட்ட தான் சொல்லுவாங்க. ரவியும் சரி அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன அமௌண்ட்டை பார்த்தோன்னா கொடுத்து வந்து உதவுவாங்க. இதனால கஸ்தூரிக்கு நம்ம ரவியை உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கோவிலுக்கு போகும்போது நம்ம ரவியும் போயிருந்தாங்க. ரெண்டு பேருமே தனிமையில சாமி கும்பிட்டுட்டு தனிமையில உக்காந்து பேசுறாங்க. அப்பதான் நம்ம ரவி கேக்குறாங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் எப்பொழுதும் எதையோ மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு மாதிரி இருக்கிறீங்க, என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு ரவி வந்து நம்ம கஸ்தூரி கிட்ட கேக்குறாங்க. கஸ்தூரியும் சொல்றாங்க, என்னுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா தினம் தினம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு உண்மையிலுமே நல்ல நல்ல திறமையெல்லாம் இருக்குது. இங்க பக்கத்துல இருக்கிற பெங்களூருக்கு வேலைக்கு போனா கூட மாசம் ஆனா நல்ல சம்பளம் சம்பாதிக்கலாம். ஆனா தப்பான பழக்க வழக்கம், தப்பான நண்பர்கள்ட்ட சேர்க்கையினால அவங்களுடைய லைஃபே பார்த்தோன்னா திசை மாறிடுச்சு. அதனுடைய விளைவா பாத்தீங்கன்னா என் வீட்டுல தினம் தினம் பிரச்சனை, எனக்கு திருமணமாகி 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கூட பார்த்தோன்னா குழந்தை கிடையாது. இதை அவர்கிட்ட நான் எப்படித்தான் சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு ரொம்ப வந்து புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் நம்ம ரவியும் சரி, கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களுக்கு எந்த வகையில சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட்டா இருந்தாலும் பார்த்தோன்னா நான் பார்த்து பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம உங்க கணவர்கிட்ட நானே பேசுறேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா நம்ம ரவி பத்திரம் சொல்றாங்க. அது என்னமோ தெரியல, நம்ம கஸ்தூரிக்கு நம்ம ரவி கிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறதாகவும் ஒரு நம்பிக்கை கொடுக்கறதாகவும் உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நிறைய டைம் பார்த்தோன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அடுத்த கட்டமா நம்ம ரவி வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரியுடைய கணவரை வந்து பாக்குறாங்க. அவங்க கிட்ட பார்த்து பேசி பக்குவமா பேசுறாங்க. வீட்டுல எதுக்காக தினம் தினம் பிரச்சனை, எனக்கு பெங்களூர்ல தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, உங்ககிட்ட இருக்கிற திறமைக்கு நீங்க கண்டிப்பா வந்து ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா நல்ல வருமானம் பார்க்கலாம். ஏன்னா கஸ்தூரிக்கு கூட பாத்தீங்கன்னா பெருசா அந்த அளவுக்கு படிக்கல, நீங்க நல்லா வந்து படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அவரும் பாத்தீங்கன்னா தான் வந்து செஞ்ச தப்ப வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சம் உணர வந்து ஆரம்பிக்கிறாங்க. நண்பர்கள் கூட பேசும்போது யாருமே இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அறிவுரை சொல்ல கிடையாது. பரவாயில்ல, நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் மாதிரிதான் இந்த ரவி அப்படின்னு முடிவு பண்ணி பெங்களூருக்கு போறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. போகும்போது நம்ம ரவி வந்து அவருடைய சார்பில் ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுத்து இதை நீங்க வந்து செலவுக்கு வச்சுக்கங்க, கண்டிப்பா இந்த தொகை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம கஸ்தூரியுடைய கணவரும் ஒரு வழியா போய் முடிச்சிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா தப்பான பழக்க வழக்கம் கிடையாது, தப்பான எண்ணங்கள் கிடையாது. இதனால தன்னுடைய மனைவி கிட்ட ரொம்ப நல்லபடியாவே பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால கஸ்தூரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த பக்கம் நம்ம ரவியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த அளவுக்கு சந்தோஷத்துக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா ரவி தான். இதனால அவங்க கிட்ட நம்ம வந்து நன்றி தெரிவிக்கிறதோட மட்டும் இல்லாம அவங்க கிட்ட உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம கஸ்தூரி வந்து நல்லா நெருங்கி பேசி பழக ஆரம்பிச்சாங்க நம்ம ரவி கிட்ட. ரவியும் சரி, ஏற்கனவே திருமணம் ஆகல, வீட்டுல பாக்குற பொண்ணெல்லாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா கஸ்தூரி கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இருக்கும்போது நம்ம கஸ்தூரி சொல்றாங்க, உங்ககிட்ட பணம் ஏது இருந்தா சொல்லுங்க, எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது. ஏன்னா எங்க கணவர் வந்து கொஞ்சம் கடன் உடனே வாங்கியிருக்காங்க, அவர் போனதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா எனக்கு 1 லட்ச ரூபா பணம் வேணும், உங்களுக்கு வந்து நாங்க எப்படியாவது மாசம் கொஞ்சம் கொஞ்சம் தவணை தவணையா கூட கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ரவி வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பேங்க்ல இருக்கிற பேலன்ஸ் தொகையை வந்து எடுத்து நம்ம கஸ்தூரி கையில தராங்க. அந்த பணத்தை வச்சு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் பாத்தீங்கன்னா நம்ம கஸ்தூரி முடிக்கிறாங்க. கஸ்தூரிக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவி மேல இருக்கிற அக்கறை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அன்னைக்குன்னு பார்த்து நம்ம கஸ்தூரிக்கு பிறந்த நாள் இந்த ஒரு விஷயத்த நம்ம ரவி கிட்ட சொல்றாங்க. ஏன்னா ரவியும் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு கஸ்தூரிக்காக அழகான ஒரு புடவை வந்து வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து நைட்டு வாக்குல 9 மணி ஆயிடுச்சு. அப்போதைக்கு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளார போறாங்க. அக்கம் பக்கத்துல யாரும் பெருசா கிடையாது. ஏன்னா ஊரை ஒட்டி பார்த்தோன்னா தனிமையில இருக்கிற வீடு தான். அதனால வீட்டுக்கு போக நம்ம ரவிக்கு ரொம்ப வந்து சௌகரியமா போயிடுச்சு. நம்ம கஸ்தூரியை பொறுத்தளவுக்கு ரவிக்கு பிடிச்சு வச்சமான சிக்கன் மட்டன் அப்படின்ட்டு நீட்டா சமைச்சு போட்டு அசத்திருக்கிறாங்க. நம்ம ரவியும் வாங்கிட்டு வந்த புடவையை எடுத்து நம்ம கஸ்தூரி கையில தராங்க. அந்த கஸ்தூரியும் பார்த்தீங்கன்னா நீட்டா ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு அந்த புடவையை கட்டிக்கிட்டு நம்ம ரவிக்கு வந்து சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா பரிமாறுறாங்க. சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரிக்கும் முகலட்சணமா அவ்வளவு சந்தோஷம். அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டுன்னு பார்த்து ரொம்ப கடினமான பார்த்தா கனமான மழையா பார்த்தனா போயிடுச்சு. இதனால நம்ம கஸ்தூரி வந்து ரவியை அங்கேயே தங்க சொல்லிடுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு ரெண்டு பேருமே அப்படி இப்படின்னு பார்த்தா சந்தோஷமா இருந்துடுறாங்க. ஆனா இந்த குற்ற உணர்ச்சி நம்ம கஸ்தூரிக்கு அவங்கள விட்டு போகல.
எப்படியோ நட்பு ரீதியா பழகி நம்மளே இந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஆக்கிட்டோமே, நல்ல வேளை மாசங்கள் நாட்கள் கொஞ்சம் ஓடினாலும் பெருசா வந்து எதுவும் நடக்கல, இந்த ஒரு விஷயத்த கணவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவிலே இருந்திருந்திருக்காங்க. இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதுதான் கணவர் மொபைல்ல இருந்து ஒரு போன் வந்துட்டு இருக்குது நம்ம கஸ்தூரிக்கு. நீ வந்து உடனே பெங்களூருக்கு கிளம்பி வா, இங்க வேலை வந்து எனக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து செட் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாம உனக்கும் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல ஒரு வேலை ஒண்ணு ரெடி பண்ணிருக்கிறேன், இங்க நம்மளுடைய வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம், அங்கேயும் வாடகை வீடு இங்கேயும் வாடகை வீடு தான், உள்ளூர்ல இருந்து உன்னைய விட்டு என்னால தனிமையில இருக்க முடியல அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருந்திருக்காங்க. கஸ்தூரியும் இதுதான் சரியான சந்தர்ப்பம், தேவையில்லாம இங்க இருந்தோம் அப்படின்னா பிரச்சனை மேல பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்து அடுத்த பஸ்ஸே புடிச்சு பார்த்தா கிளம்பி போயிடுறாங்க. நம்ம கஸ்தூரியுடைய கணவர் வந்து சொன்ன மாதிரி உண்மையிலுமே அங்கேயும் பாத்தீங்கன்னா நல்ல வேலை. இந்த ஒரு விஷயத்த கணவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நான் வந்து தப்பு பண்ணுனேன் அப்படின்னு நினைச்சுதானே என்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சு தப்பான பேர் ஏத்துறீங்க, இப்ப நீ மட்டும் அப்படி என்ன பெருசா சாதிச்சுட்ட அப்படிங்கிற பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால யார் யாரோ தப்பு பண்றாங்க, தப்பு பண்ணியாச்சு, ஆனா இதுக்கப்புறமா நம்ம மனம் திருந்தி வாழ்ந்தாகணும் அப்படின்னு கணவருக்கு உண்மையா வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கணவர் மனைவி ரெண்டு பேர்த்துடைய சந்தோஷத்தின் விளைவுதான் அடுத்த முதல் வருஷத்திலே பாத்தீங்கன்னா ஒரு அழகான பெண் குழந்தை, அடுத்த வருஷம் கேப் விட்டு அதுக்கு அடுத்த வருஷமே பாத்தீங்கன்னா மறுபடியும் குழந்தை அப்படின்னு குடும்பத்தோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க. என்னதான் ரவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு ஆளா இருந்திருந்தாலும் ஒரு சில விஷயம் பண்ணிருக்க கூடாதுதான், இருந்தாலும் பண்ணியாச்சு, அதை விட்டு நம்ம எப்படியாவது மீண்டு வெளியில வந்தாகணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் கஸ்தூரி வந்து தன்னுடைய கணவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமான முறையில இப்போதைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.